உள்ள அங்க இருக்கின்ற செங்கல் சூளை கழிவு, மனித கழிவு, திடக்கழிவு, ரசாயன கழிவு, தொழிற்சாலை கழிவு, அதன் பிறகு திருப்பூருக்கு முந்தையும் திருப்பூருக்கு பிந்தையும் இருக்கின்ற சாயப்பட்டறை கழிவுகள். இந்த பகுதியில கிட்டத்தட்ட முப்பதாயிரம் சாயப்பட்டறைகள் இருக்கிறது, சலவை பட்டறைகள் இருக்கிறது. இதிலிருந்து ஒரு நாளைக்கு ஒன்பது கோடி லிட்டர் தண்ணீர், கழிவு நீர், சுத்திகரிக்கப்படாத கழிவு நீர் இந்த நொய்யலில் கலக்கப்படுகிறது. ஒன்பது கோடி லிட்டர் கழிவு நீர், சாய கழிவு நீர். இது இல்லாமல் பதினெட்டு சுத்தி சாய சுத்திகரிக்கப்படுகின்ற ஆலைகள் சரியான முறையில் இயங்க இயங்காத காரணத்தால் அவர்கள் மழை காலத்திலே அப்படியே நீரை சுத்திகரிக்கப்படாமல் இந்த நொய்யலில் கலக்கின்றார்கள். இப்படி நல்ல ஒரு ஆறு, தூய்மையான ஒரு ஆறை சாக்கடையாக என்று மாற்றி அமைத்த இந்த திமுக நிச்சயமாக இதை மக்கள் இதை சிந்திக்க வேண்டும். இன்னைக்கு நீங்க நினைச்சு பாருங்க, திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஆட்சியில அமர்ந்தார்கள். இன்னைக்கு கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகள் மாறி மாறி ஆட்சி செய்து வருகிறார்கள். இவர்கள் என்னைக்கு தமிழ்நாட்டை ஆட்சி செய்ய தொடங்கினார்களோ அன்னைக்கு தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு ஆறும் நாசமாகி கொண்டிருக்கிறது. சென்னையில கூவம் ஆறு, இவர்கள் ஆட்சி செய்த தொடங்கிய காலத்திலே கூவத்தில் இருந்து தண்ணீரை எடுத்து கோவிலில் பூஜை செய்தார்கள். சென்னையில கூவத்தில் இருந்த தண்ணீர் மக்கள் குடித்தார்கள், குளித்தார்கள். ஆனால் இன்னைக்கு கூவம் என்றால் சாக்கடையாக மாறியிருக்கு. சென்னையில அடையாறு ஆறு இன்னைக்கு அடையார் சாக்கடையாக மாறியிருக்கிறது. இங்க நொய்யல் ஆறு நொய்யல் சாக்கடையாக மாறியிருக்கிறது. வைகை ஆறு வைகை சாக்கடையாக மாறியிருக்கிறது. தாமிரபரணி ஆறு தாமிரபரணி சாக்கடையாக மாறியிருக்கிறது. ஆக ஒரு மாநிலத்தினுடைய இயற்கை வளம் அவருடைய ஆறுகள். இந்த ஆறுகளை கூட இதை இந்த நல்ல நல்லபடியாக வைத்துக் கொள்ள முடியாத ஒரு ஆட்சி, இதற்கு ஏற்ற திட்டங்களை வகுத்து இந்த ஆறுகளை காப்பாற்ற முடியாத ஒரு ஆட்சி திமுக ஆட்சி. ஆனால் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வாக்குறுதி கொடுத்தது வாக்குறுதி நூத்தி மூணாவது வாக்குறுதி, ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகளில் நூற்றி மூன்றாவது வாக்குறுதி, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நொய்யல் ஆற்றையும் பவானி ஆற்றையும் அமராவதி ஆற்றையும் சரி சீர் செய்து அதை உடனடியாக சீர் செய்வோம், சரி செய்வோம் என்று வாக்குறுதி கொடுத்தார். நாலரை ஆண்டு காலத்திலே ஒரு துரும்பை கூட புள்ளி போட்டார். பாட்டாளி மக்கள் கட்சி நாங்க எத்தனையோ நொய்யல் ஆற்றை பாதுகாக்க வேண்டும் என்று எத்தனையோ போராட்டங்களை நாங்கள் செய்தோம். இந்த நொய்யல் ஆற்றினால கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ஏக்கர் பாசனம். கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு சதுர கிலோமீட்டர் அளவு இந்த வாட்டர் பேசின் இருக்கு.
எப்பேற்பட்ட தண்ணி ஒரு காலத்துல இன்னைக்கு சாக்கடை. இப்ப நீங்க பார்த்திருப்பீங்க, திருப்பூர் மாநகரத்தினுடைய கழிவு, மனித கழிவு, திடக்கழிவு அப்படியே சுத்திகரிக்காமல் அப்படியே நொய்யல் ஆத்துல கலக்கிறது. இன்னைக்கு நானும் பார்த்தேன், நீங்களும் பார்த்தீங்க, ஊடக நண்பர்களும் பார்த்தீங்க. இதே போன்று ஒரு இடத்துல மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு இடத்துல இதே நிலைதான் இருக்கிறது. ஒரு ஆறு எப்படிப்பட்ட ஆற்று, அது ஆறு என்பால் நமக்கு தாய்க்கு சமம். அந்த ஆற்றை பாதுகாக்க வேண்டும். வருகின்ற தலைமுறைகளுக்கு நல்ல ஆற்றை கொடுக்க வேண்டும். இந்த ஆற்றை கூட பாதுகாக்க துப்பில்லாத ஒரு ஆட்சி. இன்னும் இன்னைக்கு இன்னும் கீழே போனீங்கன்னா ஒரத்துப்பாளையம், ஒரத்துப்பாளையம் அணை ஒண்ணு இருக்கு, தடுப்பணை இருக்கு. பொதுவா விவசாயிகள் என்ன கேட்பாங்க, அணையிலிருந்து எங்களுக்கு தண்ணி திறந்து விடுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா உலகத்திலேயே முதல் முறையாக ஒரத்துப்பள்ளம் அணைக்கு கீழே உள்ள விவசாயிகள் தயவு செய்து அணையை திறக்காதீங்க என்று.